தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒரு கிரகம் வக்ரகதி அடையிறது அப்படின்னா நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி நகர்றதாக நம்ம பாவனை பண்ணிப்போம். ஆக்சுவலாக அது நகராது, முன்னோக்கி ஃபார்வர்ட் மோஷன் தான் இருக்கும். ஆனால் சூரியன் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரகம் பின்னோக்கி நகரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு இமேஜை ஏற்படுத்தும். இதுக்கு பேர் காணல் நீர் மாதிரி. அதாவது காணல் நீர் எப்படி இருக்கும் ஆனால் இருக்காது, அது மாதிரி இந்த கிரகம் வக்ரக கிரகம் பின்னோக்கி நகரும் ஆனால் நகராது. சூரியன் தான் முன்னாடி போகும். அதாவது ரிலேட்டிவ் மோஷன்னு ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க. நம்ம ட்ரெயினில் போகும்போது மற்ற பொருட்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தோணும், ஆனால் அந்த பொருட்கள்லாம் அங்கேயே தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால, ட்ரெயின் முன்னாடி போகிறதுனால அந்த இமேஜ் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரமை தோன்றும். அந்த மாதிரி இப்போ சூரியன் வந்து குரு இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில், அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியான ரிஷபராசியிலிருந்து 5ஆம் ராசிங்கிறது வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகள் வரை, மகரம் ராசிக்கு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வக்கர காலம்னு பேர். இந்த வக்கர காலத்தில் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர பெயர்ச்சி இந்த 2024வது வருடம் எப்பொழுது ஏற்படுகின்றதுன்னு பார்க்க போகிறோம். குரு வக்ர பெயர்ச்சியானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரி, அக்டோபர் 10ஆம் தேதி விடியற்காலை 12:30 மணி வாக்கில், 12:30லேருந்து 1 மணி வாக்கில் குரு வக்ரகதி அடைகிறாரு. அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா, குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள் வரை, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி விடியற்காலை வரை குரு வக்ரமாக இருப்பார். அதுக்கப்புறமா பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிலே நடக்கிறது. ரிஷபராசிலே அவர் பின்னோக்கி நகர்றார். ரொம்ப நேரம்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ட்ராவல் பண்ணல. அதாவது குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசியில மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலேருந்து வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி 3ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை குருவுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். அந்த குரு வக்ர பெயர்ச்சி ரோகிணி 3ஆம் பாதத்தில் வரும்பொழுது பிப்ரவரி 4ஆம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் முன்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பொதுவாக குரு பகவான் எப்பொழுதுமே எல்லா ராசிக்கும் பின் யோகத்தில் தான் பின்னாடி, அதாவது ஒரு வருஷம் அவர் ஒரு வருஷத்துல ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாருன்னா பின்னாடி 4 மாதங்கள் இல்லை 5 மாதங்கள் மட்டும்தான் அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது அந்த ராசிக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவிக்கிறது வந்து அந்த கடைசி 5 மாசத்துக்கு தான். ஆனால் முதல் 6 மாதங்கள் 7 மாதங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு பணம் வரா மாதிரி சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுவார். ஆனால் பணம் வர்றது எப்போன்னு பார்த்தா குரு வந்து அந்த ராசியில வந்து கடைசி 4 மாதங்கள் 5 மாதங்கள் இருக்க காலத்துல தான் பண வரவை ஏற்படுத்துவார். இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரியிலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்துல சனி வக்கரமும் இருப்பார். இந்த சனி வக்கரத்தின் பயன்பாட்டையும் நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம் இரண்டு முக்கிய கிரகங்கள் வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பலன்கள்லாம் எதிர்மறை பலன்களாக மாறுபடும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும், இரண்டு வக்கர கிரகம் இரண்டு விதமான கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபமாக முடிகிற வகையில் தான் இருக்கும். ஸோ எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குரு வக்கர காலத்தில் சனி வக்கரமாக இருப்பார் நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக இந்த நவம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே சனியுடைய மீனராசிக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கி விடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் பலனடையக்கூடிய ராசிகள் யார் யாரு, அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான வக்ர பலன்களை ஆராய்வோம். கும்பராசி. அன்பார்ந்த கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்காரு, வக்கரகதி அடைகிறாரு. 3ஆம் இடத்தை நோக்கிய பயணத்தில் இருக்காரு. பொதுவாக குரு 2ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துல மறையலாமா அப்படின்னு கேட்டால் உங்க ராசிநாதன் சனிக்கு குரு எதிரி, அதனால எதிரி மறைவது நற்பலன்களை ஏற்படுத்தும், உங்களுக்கு செல்வாக்கை தரக்கூடிய வகையில் இருப்பார். 3ஆம் இடத்தை நோக்கிய பயணத்தில், அதுவும் 4ஆம் இடத்திலே இருக்காரு. அதனால உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவார். பண வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்ஃபேக்ட் வராதுன்ட்டு நம்ம ரைட் ஆஃப் பண்ணுவோம் தெரியுமா, இந்த பணம் வரவே வராதுன்னு, அந்த பணத்தை கூட உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார். அதே சமயம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
திருமணம் சார்ந்த விஷயங்களை தள்ளி வைப்பது நல்லது. ஏன்னா உங்கள் ராசியிலேயே சனி வக்கரமாக இருக்கார். திடீர் தனயோகம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. 8ஆம் இடத்திற்கு வக்கர குருவின் பார்வைங்கிறதுனால உங்களுக்கு திடீர் தனயோகம், அதிர்ஷ்டம், லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க எனக்கு லாட்ரி இருக்குமான்ட்டு. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 4 மாதத்துக்குள்ளார லாட்ரி அடிக்கிறதுக்கோ லாட்ரி கிடைக்கிறதுக்கோ, லாட்ரி அடிக்கிறதுனா அதுவும் வேறு வேறு தப்பாக போகும், அதாவது சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறது, அந்த மாதிரி இல்லை, தன யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களை சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் மாற்றம், சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை போயிருக்கும், இந்த 4 மாதத்துக்குள்ளார வேலை திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கோ இல்லை ஏற்கனவே வேலை பண்ணின இடத்துலேருந்தே உங்களுக்கு அழைப்பு வரத்துக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த 4.5 மாதங்கள் இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீங்கள் உங்கள் வீட்டையோ நிலத்தையோ அடமானம் வச்சுருந்தீங்கன்னா இந்த குரு வக்கர காலத்தில் அந்த அடமான இடத்துலேருந்து அடமான பத்திரத்திலிருந்து அந்த நிலத்தை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஸோ மொத்தத்தில் நெகட்டிவான விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமாக கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். அந்த திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா குரு வக்கரகதியில் இருக்கும்போது சனியும் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த சனி வக்கர நிவர்த்திங்கிறது வந்து இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சியில வெற்றியை தருவார். சனி கெடுத்ததை குரு கொடுக்க கூடிய வகையில் இருப்பார். ஸோ நன்மைகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். குடும்பத்தில் பிரிவினைகள் இருந்ததுன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குதர்க்க பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் நக்கலாக பேசுறது, இந்த கிண்டல் கேலி பேசுறது, என்னோட சொந்தக்கார பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தை பையன் மாமா பையன் அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இவங்க கிட்ட எல்லாம் நக்கல் பேச்சு பேசுறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு வயதாகி விட்டதுன்னு தேவையில்லாத விமர்சனங்களோ அல்லது அட்வைஸோ கொடுக்கறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க. உறவுகளுக்குள் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உறவுகளுக்குள் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படுறதுல சனி காரணமாக இருப்பார். 2ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியான குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்துவார். அது சம்பந்தமான குழப்பங்கள் இந்த வருட கடைசியில் நவம்பர் மாதத்திலேருந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கத்தி மேலே நடக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். இதுக்கு பரிகாரம், குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும், நரசிம்மர் வழிபாடு செய்யணும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் இருக்கணும்னா நரசிம்மரை வழிபட்டு வாருங்கள். முடிஞ்சதுன்னா தினமும் சக்கரத்தாழ்வாரை பிரதட்சிணம் பண்ணுங்க, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள். நரசிம்ம மூலமந்திரத்தை ஜபம் செய்து வாருங்கள். சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். குருவின் வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தரும். இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் நற்பலன்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த குரு வக்ர காலம், அதாவது அக்டோபர் 9 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.